விவிட்சு, நீ பேசுறது எந்த பாஷைடா? நீ பேசுறது எந்த பாஷை? என்னது? என்ன பண்ணணும் சொல்லு. என்ன பண்ணணும்? கழட்டணுமா? கழட்டிட்டேன். சரி, நீ பேசுறது என்ன பாஷை மோனே? நீ பேசுறது என்ன பாஷை? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. என்ன பாஷைடா சொல்லு. நீ பேசுறது தெளிவா பேச மாட்டேங்கிற. ஆ? என்ன கேட்டாலும் ஆ ஊன்னு சொல்றதே தவிர எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நீ பேசுறது என்ன பாஷை? நீ பேசுறது என்ன பாஷைன்னு? தமிழா, இங்கிலீஷா, மலையாளமா, கன்னடமா? என்ன பாஷை பேசுற? எப்போ? ஏ விவி, நீ என்ன பாஷை பேசுற? அதான் சொல்லு. ஆ, பைப்பையா? தெலுங்கா? கன்னடமா? பேயா? பாயா? போ. பாஷை நல்லா இருக்கு இந்த பாஷை. எனக்கு கத்து தரியா விவி? அப்பா கத்து தரியா? அப்பா கத்து தரியா? கத்து தரவே மாட்டியா? அப்பாவுக்கு கத்து தரியா மாட்டியா? ஆ, கால் இடிச்சுதா? இதுக்கு தான் ரொம்ப ஆடக்கூடாதுன்னு சொல்றது. தடவு, தடவு காலை. ஆ, நல்லா இடி வாங்கிட்டியா? முத்தம் தா அப்பாவுக்கு. பாய். முத்தம் தா. கன்னத்துல, கன்னத்துல. இதெல்லாம் பேசுறல, என்ன பாஷைன்னு சொன்னா நாங்க டிரான்ஸ்லேட் ஆவது பண்ணுவோம்டா. கூகுள் டிரான்ஸ்லேட்டர் வச்சு டிரான்ஸ்லேட் ஆவது பண்ணுவோம். சரி, பாய்.